ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிருக்கோம். தமிழ் புத்தாண்டு இல்லைங்களா, இன்றைக்கி வந்து முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் வடபழனி போயிட்டு நான் பார்த்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வடபழனி போயிட்டு சாமி தரிசனம் பண்ணியிருக்கேன். நியூ இயர்க்காக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா செம்ம கும்பலாக இருந்துச்சு. காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கிள் காரை பார்க் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வெளியில் பார்க் பண்ண உடனே தான் போகணும். செம்ம கும்பலாக இருந்துச்சு. லைனில் எல்லாருமே நின்று தான் அது உள்ளே போயிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னவே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எப்படி நம்ம போக போகிறோம், உள்ளே போய் பார்க்க போகிறோம், சாமி பார்த்துருவோமா இந்த கும்பலில் அப்படின்னுட்டு. ஆனால் ஒரு ஐடியா வந்துச்சு, இந்த லைனில் போகாமல் நார்மலாக எல்லாருமே போவாங்கல்ல ஓப்பனில், அந்த மாதிரி போயிட்டு அப்படியே நாங்கள் நின்று ஓரமாக நின்று பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வசதியாக தான் இருந்துச்சு. லைனில் போகாததும் நம்மளுக்கு ஒரு வசதி தான். லைனில் போகாமல் அப்படியே போயிட்டோம் நாங்கள். எல்லோரும் நேரடியாக போவாங்க இல்லைங்களா, அது மாதிரி போயிட்டு நாங்கள் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு கோவில். நான் ஃபஸ்ட் டைம் வடபழனி கோயிலுக்கு இன்றைக்கி தான் போயிருக்கேன். நான் சென்னை வந்ததுலேருந்து போகணும் போகணுன்னு ஆசையாக இருந்தது. மெட்ராஸ் வந்ததுலேருந்து நம்ம போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லா இருந்துச்சு. இங்கே முருகன் கதைகள்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் கூட கொஞ்சம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே சின்ன குழந்தைங்கள்லாம் போயிட்டு அதை எழுத்து கூட்டி படிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள். குட்டி குட்டி பசங்கள்லாம் அதை எழுத்து கூட்டி கூட்டி தமிழில் எழுதியிருக்கோமே அதை படிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அந்த கதையெல்லாம் படிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். நல்லா இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. இது வந்து மினியேச்சரில் கோவில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்ற அந்த மினியேச்சர் கோவில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா இருந்துச்சு. அப்படி தத்ரூபமாக கோவிலை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. இங்கேயே சாமி வச்சுட்டு இங்கேயே அர்ச்சனைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளார மூலவரை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கேயும் பார்த்துக்கலாம். நம்ம இங்கேயே தான் அர்ச்சனைக்கெல்லாம் வாங்கி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா பூ, அதெல்லாம் இங்கே கொடுத்தே அர்ச்சனை பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நம்ம மனசார சாமி கும்பிட்றதுக்கும் அர்ச்சனை பண்ணி பூ இந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கேயே நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே நாங்கள் ரொம்ப நேரம் நின்று சாமி பார்த்துட்டு கும்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு இன்றைக்கி அலங்காரம் எல்லாமே. பார்த்திங்களா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்துட்டோம். இப்போ நம்ம டைம் வந்து எப்படின்னா பதினொன்றரை மணி இருக்கும். இப்போவே சரியான வெயில், காலை கீழவே வைக்க முடியல, அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. இன்னும் நேரம் ஆக ஆக சாயந்தர நேரத்தில் இன்னும் நிறைய கும்பல் வந்துடுவாங்க, நிறைய பேர் வந்துடுவாங்கன்றதால நாங்கள் காலையிலேயே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இங்கே கும்பிட்டுட்டு தான் நாங்கள் அந்த சைடு போனோம். மூலவரை பார்க்குறதுக்கு எல்லாருமே லைனில் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அங்கேயும் போயிட்டு இப்போ சாமி கும்பிட போகிறோம்.
கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் எடுத்து பார்த்தேன். இதெல்லாம் வந்து பக்கத்தில் குட்டி குட்டி மண்டபமாக இருந்துச்சு. அங்கேயும் பூ அலங்காரம் அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்தந்த மண்டபத்துலேயும் சாமி இருந்துச்சு. அந்த சாமிக்கெலாம் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கூட கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இங்கே வந்து ம பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நாங்கள் இங்கே போகிறதுக்குள்ளாரையே திரை போட்டுட்டாங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்வளோ பெரிய ஃபேன் போட்டிருக்காங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஃபேனை நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் எல்லாருமே அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா திரை போட்டதால் பன்னெண்டு மணிக்கு அது அந்த அலங்காரம் அதெல்லாம் ஒரு ரெஸ்ட் டைம் மாதிரி வச்சுருக்காங்க போல். அது முடிஞ்ச உடனே திறந்து விடுவாங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் வெளியில். நல்லா அமைதியாக இருந்துச்சு அந்த கோவில். ரொம்ப நல்லா இருந்தது அது. இங்கே பாருங்கள், கார்த்திகை பெண்களோட அந்த சிற்பம் வச்சுருக்காங்க பாருங்கள், அழகாக இருந்தது அது. கார்த்திகை பெண்கள்னால் முருகனை வந்து ஆறு பெண்கள் வந்து வளர்த்த மாதிரி நம்ம கதை படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த மேலே இருந்துச்சு. அதனால் அதையும் அப்படியே வீடியோ எடுத்திருந்தேன். சூப்பராக இருந்தது அது. இது பார்த்துருந்தீங்களா உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். விநாயகர் கையில் மாம்பழம் இருக்குது பாருங்கள். முருகன் வந்து உலகத்தையே சுற்றி வந்துட்டு மாம்பழம் வாங்கிறதுக்காக போயிருப்பார். அதுக்கு முன்னாடியே விநாயகர் வந்து அம்மா அப்பாவை சுற்றிட்டு அந்த மாம்பழத்தை வாங்கிடுவார் பார்த்தீங்களா. அந்த அந்த சிலை வந்து அழகாக வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம எப்பயுமே சிவன் கோவிலில் கோவிலெல்லாம் பார்த்துருப்போம் நந்தி சிலை இருக்கும். இங்கே பாருங்கள் குட்டி யானை வச்சுருக்காங்க. முருகன் கோவிலில் அழகாக குட்டி யானை சிலை சூப்பராக இருந்துச்சு. அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதையும் நான் கவர் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அங்கே சாமி கும்பிட்டாச்சுங்க. அங்கே போய் வீடியோ எடுக்க முடியாது அப்படின்றதால நான் திரும்பவுமே இங்கே அர்ச்சனை பண்ணுற இடத்துக்கே வந்து உங்களுக்காக இன்னொரு தடவை அதை நான் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயும் நாங்கள் வெயிட் பண்ணோம். சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நல்ல நாள் அதுவுமா வடபழனி வந்தது ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. என்னோடவே சேர்ந்து நீங்களும் சாமி கும்பிட்டுருப்பீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதாங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே எதுக்கு வீடியோ எடுத்திருக்கீங்கன்னு பார்த்துருப்பீங்க. இந்த பில்லர்லலாம் பாருங்கள், இந்த பாலம் பில்லர்லலாம் இந்த ராஜாக்களோட ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். நல்லா இருந்துச்சு. அதை கிட்டக்க க்ளோஸாக எடுக்க முடியல. அது கார் போய்கிட்டே இருந்ததால் அதை எடுக்க முடியல. அது அப்படியே போயிட்டே இருக்கு, மூவ் ஆகி போயிட்டே இருக்கிறது தெரியல உங்களுக்கு. ஆனால் பெயிண்டிங் நல்லா தெரியுது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க வீடியோ. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் எந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.